இன்றைய காலகட்டத்தில் குரு சிஷ்யனா இப்போ ரஜினி sivakarthikeyan சொல்ற மாதிரி இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து ரஜினி பிரபுன்னு ஒரு குரு சிஷ்யன் சொல்லுவாங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேருக்கு மேலே அந்த கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆகும். நிறைய நடிகர்கள் வந்து ரஜினியை ஃபாலோ பண்ணி வந்தாலும் இப்போ இன்றைய நடிகர்களை பார்த்தீங்கன்னா இப்போ sivakarthikeyan வந்து ரஜினி ரசிகராக எல்லா இடத்துலையுமே அவர் வந்து தன்னை வந்து ரஜினி ரசிகராக வெளிப்படுத்திக்கிறார். ரஜினியும் வந்து அவர் தன்னுடைய உண்மையான ஒரு சிஷ்யனாவே sivakarthikeyan ஐ பார்க்கறதாவே இந்த அமரன் படத்தினுடைய அந்த ப்ரமோஷனுக்காக அவர் பேசின விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பார்த்தா உண்மையிலேயே வந்து அவர் sivakarthikeyan உக்கும் ரஜினிக்குமான கெமிஸ்ட்ரி வந்து அவ்வளோ அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ரஜினி பிரபு அப்படின்ற அளவுக்கு ஒரு காம்பினேஷன் இருந்துச்சு. நிறைய படங்களை 2-3 படங்களை வந்து கண்டினியூவாக அவங்க அந்த குரு சிஷ்யன் பேசினாலே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி பிரபுனாலே வந்து குரு சிஷ்யன் அப்படின்ற மாதிரியே இன்னமும் அந்த அந்த வைப் அப்படியே இருக்குது. இன்னும் ரஜினி பிரபுனாலே வந்து இந்த தலைமுறைக்கும் தெரிகிற அளவுக்கு வந்து குரு சிஷ்யன்ற அந்த ஒரு நட்பு அப்படின்னு நீடிக்குது. இப்போ இந்த தலைமுறைக்கு sivakarthikeyan ன்ற மாதிரி அந்த தலைமுறையில் பிரபு வந்து அவ்வளோ அழகாக போயிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு வெற்றி படம் தான் குரு சிஷ்யன். குரு சிஷ்யன் தமிழ் சினிமாவினுடைய இண்டஸ்ட்ரி ஹிட் வெற்றி படம்லாம் மாபெரும் வெற்றி படம்லாம் இண்டஸ்ட்ரி ஹிட். அப்படிப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் குரு சிஷ்யன் படத்தை பற்றி நீ யாரும் நிறைய பேர் பேசவே இல்லை.